இந்த ஊரின் பெயர் குடிமல்லம் என்று எந்த கல்வெட்டிலும் இல்லை. இங்குள்ள பழைய கல்வெட்டுகள் பல்லவர்களின் காலத்தியது. அதாவது தந்திவிக்ரமவர்மன் காலம். ராமேஸ்வரத்தில் சிவனை ராமர் வணங்கியதால் ராமேஸ்வரம் என்ற தலம் வந்தது. நால்வரில் சிலரால் பாடப்பெற்றது. இங்குள்ள கோவிலுக்கு பரசுராமேஸ்வரம் என்ற பெயர் வரலாற்றிலோ இதிகாச புராணத்திலோ இல்லை. இங்குள்ள வேடன் கையில் பரசு இருக்கிறது, அவ்வளவுதான். சிவன் கையிலுள்ள ஆயுதங்கள் மழு கோடாரி போன்ற அமைப்பினை உடையது. அந்த வேடனுக்கும் சிவனுக்கும் என்ன சம்பந்தம் என்று யாராலும் விளக்க முடியவில்லை. ஏனெனில் சிவனை லிங்கம் குடைந்து வேடன் உருவம் வடிக்கப்பட்டுள்ளது. அவனை சிவன் என்று சொல்லுவோர் முகத்தில் கரியை பூசிக்கொள்கிறார்கள். ஏனெனில் அவர் கையில் ஆடு இருக்கிறது, தோளில் பரசு இருக்கிறது. அவருக்கு பூணுல் இல்லை, மூன்று கண் இல்லை, உடுக்கை இல்லை, லிங்கத்துக்கு யோனி என்னும் பீடமும் இல்லை. இது முடிக்கப்படாத அரைகுறை சிலையோ? மேலும் அருகிலுள்ள காளஹஸ்தியை சிவனடியார்கள் பாடினார்கள், ஸ்ரீசைலத்தை பாடினார்கள். இந்த இடத்தை எந்த சிவனடியாரும் பாடவில்லை. ஏன்? ஆகவே சிவன் இல்லை. லிங்கம் என்ற சொல்லே திருமூலர் காலம் முதல்தான் பிரபலமானது. அதற்கு முன் லிங்கத்தையும் சிவன் என்றே அடியார்கள் பாடினர். ஐம்பது பாடல்களை கப்ப பாடிய மாணிக்க வாசகரோ லிங்கம் என்பதை குறிப்பிடவில்லை. அவர் சம்பந்தருக்கும் அப்பருக்கும் முந்தியவர். அப்பர் சம்பந்தர் போன்றோர் அரிதாகவே லிங்கத்தை குறிப்பிட்டனர். இந்த மாதிரி ஆண்குறி லிங்கம் எங்குமில்லை.